அந்த ரோடு
சொல்லுங்க, தூத்துக்குடி போற வழியில பாருங்க எவ்வளவு வெள்ளம் சேதமாயிருக்கு. ரோடெல்லாம் பாருங்க, எப்படி மழையில தண்ணியில பாருங்க எப்படி அரிச்சிட்டு போயிருக்கு பாருங்க. தார் ரோடு இல்ல, தண்ணி இன்னமும் பாருங்க ஒரு வாரமா ஆயிடுச்சு வெள்ளம் இருந்து. இன்னுமே தண்ணி அங்க பாருங்க. அது என்ன தென்னை மரம் தானே அங்க சாஞ்சு கிடக்குறது.
பனை மரம்க்கா, பனை மரமே அடியோட சாஞ்சிருங்க, சாஞ்சிட்டு
கிட்டெல்லாம் நல்ல வெள்ளம் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க தண்ணி.
இங்க பாருங்க. இன்னும் அப்பா
உள்ள ஒரு வண்டி கிடக்குது பாருங்க ஜேசு.
என்னக்கா?
ஐயோ, இங்க பாருங்க இந்த தார் ரோட்டை பாருங்க எவ்வளவு உயரத்துக்கு போட்டிருக்கிறாங்க.
இங்க பாருங்க.
அதுவே தண்ணியில பாருங்க எப்படி அரிச்சிட்டு போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு தண்ணி அதிகமா இருக்கும்.
இப்ப நம்ம ஒரு வாரம் கழிச்சு வரப்ப இப்படி இருக்குனாக்கா, நீங்க சாப்பாடு கொடுக்குற வரப்பெல்லாம் சரி அக்கா, இங்க பாருங்க எப்படி கிடக்குன்னு.
கடல் மாதிரி இருக்குது பாருங்க. பாக்குறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
வண்டி போறதே சிரமக்கா. இங்க பாருங்க,
பாருங்க ரோட்டை பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, கீழே தார் ரோடு பாருங்க.
ரோடே இல்லைங்கக்கா, எல்லாம் பேத்துட்டு போயிட்டு இப்ப மண்ணு கொட்டிருக்கிறாங்க.
ஆனா உண்மையில இங்க எல்லாம் வந்து யாருமே நிவாரணம் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா இப்ப நம்ம வந்து மெயின்ல இருந்து நெருக்கி 20-30 கிலோமீட்டர் இருக்குமா தம்பி? 25 கிலோமீட்டர் இப்ப நாங்க உள்ள போயிட்டு இருக்கிறோம்.
ஆனா இதுக்குள்ள யாருமே வந்து நிவாரணம் கொடுப்பாங்க.
இங்க பாருங்க பக்கத்துல எல்லாம் பாருங்க மரம் எல்லாம் எப்படி சாஞ்சி இருக்குது பாருங்க. அவங்க உள்ள மக்களுக்கு வந்து எந்த ஒரு பொருளுமே கிடைச்சிருக்காது.
வண்டின்னா லேட்டாவா வரும்.
எந்த ஒரு பொருளையும் எடுக்க முடியாது. அவங்க உயிரை தப்பிச்சு போறதுக்கு தான் வழியை பார்ப்பாங்க. வீட்டுல உள்ள எந்த ஆடு மாடையுமே எதையுமே பார்க்க முடியாது. பாவம் அந்த நிலைமையில எப்படி இருந்தாங்கன்னா யாரும் சொல்லவே முடியாது.
ஐயோ, தென்னை மரம் எல்லாம் பாருங்கக்கா.
அவ்வளோ ஒரு கஷ்டத்துல இருந்திருப்பாங்க.
பின்னாடி ஆள் இருக்க வண்டியில.
வரல பாருங்க, நிவாரண பொருள் எல்லாம் கொடுத்துட்டு இப்ப போயிட்டு இருக்கிறோம் வேற பக்கம் கொடுக்கறதுக்கு.
இடம் ஃப்ரீயா இருக்கு.
கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு, மனசுக்கு நிறைவா இருக்கு வயசு. ஏன்னா மக்கள் வந்து கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து நம்ம நிவாரண பொருள் எல்லாம் கொடுத்துருக்குறோமா, அதனால மனசுக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்குது.
நைட் எப்படி வந்தீங்க? கண்டிப்பாக்கா. ஆமா, மக்களுக்கு கொடுத்ததோட மாட்டுக்கு கொடுத்ததுதான் ரொம்ப
நைட் எல்லாம் உட்காரவே முடியல, காலை மடக்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுதான்.
ஆமா ஆமா.
ஆமா.
இல்ல இல்ல, அடுத்த ஏரியாவுக்கு போறோம்ல, அங்கேயும் கொடுக்கறதுக்கு வருது. பாருங்க ரோட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, எல்லா பக்கமும் மூட்டை வச்சிருக்காங்க பாருங்க. அந்த ரோடு ஃபுல்லாவே எல்லாமே வந்து மழையில வந்து அறுத்துக்கிட்டு போயிடுச்சு. வண்டி வந்து சைடு வாங்குறப்ப உள்ள இறங்கிட்டு இங்க பாருங்க வயசு.
இங்க பாருங்க.
மண்ணு அள்ளி
எல்லாம்
அந்த
ஒரே வெள்ளைக்காடா இருக்குது.
சரி.
நல்ல மக்கள் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க.
அப்பா.
மாட்டாங்க.
இங்க பாருங்க, கண்ணுக்கு எட்டின தூரம் வந்து ஒரே வெள்ளை கடை தான் இருக்கு.
வந்து எல்லாமே வந்து வெள்ளத்துல வந்து எல்லாமே அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. அதை ரெடி பண்றதுக்காக செய்யணும்.
எல்லாம் மறுபடியும் இங்க பாருங்க, வாழை மரம் எல்லாமே அடிப்படை சாஞ்சிட்டு
ஃபுல்லாவே வாழை மரம் எல்லாமே சேதமாயிடுச்சு பாருங்க.
ரோட்லயே போக முடியல, வேலியெல்லாம் நடக்க முடியல.
இப்ப ஜல்லி கொட்டி இருக்கிறாங்க மகேஷ்.
ரோடு ஆமாக்கா மறுபடியும் போட்டுட்டு இருக்காங்க. பாருங்க, வாழை மரம்லாம் கருவி விட்டு அப்படியே அழுவி அப்படியே மரமெல்லாம் சாஞ்சிட்டு சுத்தமா. இதுதான் உடஞ்சிருக்கு இருக்குமோ, உடப்படுத்திருக்குமோ? இங்க பாருங்க, ஒரே வெள்ளை கலர் இருக்கு. பாருங்க, ரோடெல்லாம் எவ்வளோ ஒரு வெள்ளத்தை அடிச்சு கழுவி அடிச்சு போயிருக்குது. எல்லாம் ரோடெல்லாம் அரிச்சுக்கிட்டு போயிருக்கு பாருங்க தண்ணி.
பாரு, கரோட பாரு.